அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு காரக கோளுக்கு ரெண்டில் நீச்சக்கோள் இருந்தால் என்ன பலன்? சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும். ஒரு காரக கோளுக்கு ரெண்டாம் வீட்டில் ஒரு நீச்சக்கோள் இருந்ததுன்னா அந்த காரக கோளுக்கு ரெண்டில் உள்ள கோள் தன்னுடைய காரக பலனை தராது. அந்த ஜாதகரின் வாழ்க்கை வந்து போராட்டமாக தான் இருக்குங்க. ஒரு காரக கோளுக்கு ரெண்டாம் வீடு அந்த காரக கோளுக்கு நீச்ச வீடாக இருந்தாலும் அந்த இரண்டாம் வீடு காரக பலனை தராது. உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா, பிறப்பு ஜாதகத்தில் புதனுக்கு ரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருந்துன்னு வைங்க, அவருக்கு கலைகளில் ஈடுபாடு இருக்கும், ஓவியங்களை வரைவார். அந்த இரண்டாம் வீட்டில் சந்திரன் நீச்சம் அடைந்திருந்தால் அவர் வரையும் ஓவியங்கள் அருவருக்கத்தக்கதாக இருக்கும், மோசமாக தீமையான வழியில் இருக்கும், மற்றவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஆனால் இரண்டாம் வீட்டில் உச்ச சந்திரன் இருந்தால் மேலே குறிப்பிட்டதுக்கு மாறுபட்ட பலனை தரும். ஒரு காரக கோளுக்கு ரெண்டாம் வீட்டில் ஒரு நீச்சக்கோள் இருந்து அதற்கு அடுத்து தொடர்ந்து உள்ள வீடுகளில் நட்பு கோள்கள் இருந்தால் அந்த நீச்சமடைந்த கோளின் தன்மை மாறுபடும், நீச்சத்தன்மை கொடுக்காது. ஒரு காரக கோளுக்கு ரெண்டாம் வீட்டில் ஒரு நீச்சக்கோளும் அத்துடன் ஒன்றுக்கு மேற்பட்ட நட்பு கோள்களும் இருந்தால் அந்த நீச்சக்கோளின் பாதிப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதாங்க ஒரு காரக கோளுக்கு ரெண்டில் நீச்சக்கோள் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி விளக்கம். இது சிம்பிளாக உங்களுக்கு ஒரு நிமிஷத்துலேயே சொல்லியிருக்கேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய you tube channel Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று. இது எதுக்கு இப்படி நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு பலன் சொல்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட்டத்தை பார்த்த உடனே சொல்லிடலாம். ஓ, ஒரு காரக்கோளுக்கு குருன்னு எடுத்துக்கங்க, குருவுக்கு ரெண்டில் வந்து நீச்சக்கோள் இருக்கா அப்படின்னா நோ யூஸ் அப்படிங்கிறத நீங்கள் அதை பார்த்தோன்னே விளக்கமாக சொல்லிடலாம். அதுக்கு இது உபயோகப்படும். இந்த இதை உங்களோட நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் டி வி பாலசுப்ரமணியன். நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.